வந்து கொடுத்திருக்க கச்சத்தீவு கொடுத்துறாங்க.
மத்திய நிதி நிதி மத்திய தொகுதியை சேர்ந்த அமைச்சர் என்ன பண்ணுவாரு?
அதுல வந்து திமுகவுக்கு ஒரு ஒப்புதல் இருந்திருக்கு. அவங்களோட வேண்டுகோள் தான் கொடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காரு.
நிதித்துறையில ஒவ்வொரு தடவையும் மதுரைக்கு திட்டம் அறிவிப்பாரு.
மோடிஜி உண்மையை தான் சொல்லியிருக்காரு.
என்ன பண்ணுவாரு?
அதுல பொய் ஒன்னும் தவறான தகவல் ஒண்ணும் இல்ல.
மெட்ரோ ரயில் வரும்போது அது ரொம்ப ஸ்லோவா வந்துகிட்டே இருக்கும்.
மோடிஜி உண்மையை சொல்லியிருக்காரு. கொஞ்சம் பேசாம இருங்கப்பா.
அடுத்த ஒரு காலத்துல அறிவிப்பாரு மெட்ரோ ரயில் வரும்போது.
அவரு சொன்னது உண்மை. ஆனா பத்து வருஷம் பாரதிய ஜனதா ஆட்சி இருந்துச்சு.
இதுதான் அவங்களுக்கு டைடல் பார்க் கொண்டு வருவோம்வாங்க. எப்படி வெற்று அறிக்கையை தான் செய்வாங்க, கொடுப்பாங்க.
இதுக்கு மேல வாஜ்பாய் ஆட்சியில இருந்தார்ல, அவங்க காலத்துல இந்த கச்சத்தீவை மீட்டு எடுத்திருக்கலாம்ல, மீட்டு எடுத்தாங்களா?
இந்த முறை என்ன சொல்றாங்க? கேஸ் சிலிண்டர் ஐநூறு ரூபான்னு ஏமாத்துறாங்க. தர முடியுமா அவங்களால?
நாங்களே சொல்லிருக்கோம், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரான டாக்டர் கலைஞர் தான் எழுபத்தி நாலுல அந்த கச்சத்தீவை தார் வார்க்கிறதுக்கு காரணம்.
போன எலெக்ஷன்ல நூறு ரூபாய் மானியத்தை கொடுத்தாங்களா? அதுவே கொடுக்கல. அப்புறம் எப்படி ஐநூறு தர முடியும்? பெட்ரோல் டீசல் விலையை எழுபத்தஞ்சு ரூபா அறுபத்தஞ்சு ரூபான்னு ஏமாத்துறாங்க.
ரெண்டா, அதே நேரத்தில் மேற்கு வங்காளத்திலிருந்து ஒரு தீவை இதே மாதிரி கிழக்கு பாகிஸ்தானுக்கு கொடுத்துறாங்க.
அதனால யாரும் பொய் வாக்குறுதிய நம்பிடாதீங்க. நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது நம்ம ஆதிச்சர் திருக்கோயில் வாசல்ல நின்று உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்.
அன்றைக்கு இருந்த அன்னை இந்திரா காந்தி அரசு உடனே கோர்ட்ல வழக்கு தொடுத்து அதை மீண்டும் அந்த தீவை வந்து இந்திய வரைபடத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க.
நீங்க கூட இப்ப நீங்க சத்தியம் பண்ணிருக்கீங்க, ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவோம்னு சத்தியம் பண்ணிருக்கீங்க. நீங்க எல்லாம் மறந்துடக்கூடாது. அந்த பக்கத்துல பாருங்க, அகர்வால் ஐ ஹாஸ்பிட்டல் இருக்கு.
அதே மாதிரி கச்சத்தீவு வந்து உண்மைக்கும் புறம்பாக அது வந்து அவங்க கொடுத்திருக்காங்க.
அதனால நல்லா கண்ணை விளக்க வந்து பேசி பார்க்கணும். திமுக சரியா பண்ணாங்களா?
தன்னிச்சையாக மத நாடாளுமன்றத்தில் மேலவையிலும் கீழவையிலும் இரண்டு சபையிலும் ஆதரிக்காமல் அதை வைக்காம பொருளை வைக்காம தன்னிச்சையாக இந்திரா காந்தி எடுத்த நடவடிக்கை தவறுன்னு அம்மா கூட்டியிருக்காங்க.
பண்ணல. அதிமுக பரவாயில்ல, நல்லா பண்ணிருக்கிறாங்க. நல்லா சொல்லிருக்காங்க. நூத்துக்கு நூறு மார்க் போட்டுடலாமா அதிமுகவுக்கு? அப்ப ஓட்டு ரெட்டலைக்கு தானே போடுவீங்க. அடுத்து ஒருத்தர் பார்க்கணும், நாடக மன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன்.
அம்மா எழுபத்தி நாலுல இந்த மாதிரி கலைஞர் கருணாநிதி பேசாம இருந்துட்டாருன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறுலயே அம்மா வந்து அறிக்கை கொடுத்தாங்க.
அவருக்கு சு வே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட ட்விட்டர்ல எப்படி போடுவாரு?
அது மட்டும் இல்ல, தொடர்ந்து அதுக்காக பல்வேறு அறிக்கையுமே கொடுத்திருக்காங்க.
சு வே, சும்மாவே இருங்க அப்படின்றத சுருக்கமா வச்சிருப்பாரு.
அது மட்டும் இல்ல, உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாங்க.
மதுரைக்கு எதையுமே செய்யல, வாய் நிறைய பேசுவார்.
அந்த வழக்கை கூட தொடர்ந்து திமுக தொடர்ந்து நடத்தல.
இப்ப கூட இப்பதான் ஆரப்பாளையம் பஸ் ஸ்டாண்ட தாண்டி வந்த டீ கடை வாசல் நிக்கிறோம்.
நடத்தியிருந்தா உச்ச நீதிமன்றத்துல நமக்கான அதை தீர்வு கிடைச்சிடும். இதே மத்திய அரசு நினைச்சிருந்தா, பாரதிய ஜனதா நினைச்சிருந்தா, பாரத பிரதமர் மோடிஜி பத்து பத்தாண்டு தலைமையில இருந்த ஆட்சியில இருந்தது, அவர் நினைத்திருந்தா செய்திருக்கலாம்.
இங்கதான் நாங்க வடை வாங்கி சாப்பிட்டுருக்கோம், ரொம்ப ருசியா இருக்கும். ஆனா இந்த சூவே இருக்காரு வெங்கடேசன், அவர் சுட்ட வடையை பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வடை சுட்டாரு.
இது தேர்தலுக்காக மீனவர் சமுதாயத்துடைய வாக்குகளை பெற வேண்டுவதற்காக பாரதிய ஜனதா மற்றும் ஒரு நாடகத்தை ஆடிக்கொண்டிருக்கிறது.
மதுரைக்கான இதை செய்வேன் அதை செய்வேன் வானத்தை வில்லா வளர்ப்பேன்னு சொல்லி பண்ணாரு.
இந்த இந்தி திணிப்பு போராட்டத்தை கால் செருப்புன்னு சொல்லி விமர்சனம் பண்ணிருக்காரு அண்ணாமலை.
ஆனா லெட்டர் எழுதுவாரு. எதுக்கு எடுத்தாலும் பாரத பிரதமர் மோடிக்கு
எப்படி பாக்குறீங்க?
அதைத்தான் சொல்லினேன், இந்தி திணிப்பு போராட்டம் உலகத்திலே ஒரு மொழிக்காக போராட்டம் நடந்தது தமிழ் மொழிக்கு மட்டுமே.
ஒரு லெட்டர் எழுதுவாரு. இன்னும் அவர் எழுதாத ஒரே லெட்டர் மோடிக்கு லவ் லெட்டர் மட்டுமே நான் எழுதல. மற்ற எல்லா லெட்டரும் எழுதி பார்த்துட்டாரு.
அதுக்காக உயிர் நீத்து தமிழ் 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 நெஞ்சங்கள் தான், மாணவர்கள், இளைஞர்கள், இப்படிப்பட்டவங்க தான் உயிரை இழந்திருக்காங்க.
அவரு ஏமாத்துவார், நிஜமான திட்டம் செய்ய மாட்டார். இப்ப டாக்டர் என்னைய தேர்ந்தெடுத்தா நான் மதுரையிலே இருக்கிறேன். நினைச்சா ஹாஸ்பிட்டல் வந்து பார்க்கலாம்.
அவங்களுடைய அவங்களை அந்த தியாகிகளை இன்னைக்கும் நாங்க வீர வணக்கம் ஒவ்வொரு ஜனவரி மாசம் இருபத்தி அஞ்சாம் தேதி வீர வணக்க நாள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம் அதிமுக சார்பாக.
நீங்க நினைச்சா நானே முன்னாடி வந்து நிற்பேன். அந்த அளவுக்கு மக்கள் சேவை நான் தொடர்ச்சி செய்வேன். நான் துறைய ட்ரஸ்ட்ல ஒரு தொண்டு நிறுவனம் வச்சிருக்கிறேன்.
எனவே அதை வந்து கொச்சைப்படுத்துகிறவன் அதே அண்ணாமலைக்கு வந்து தகுதி இல்லை, தரம் இல்லை, அவர் செருப்புக்கு சமமானவர் என்று ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன்.
நிறுத்தி இருநூறு முந்நூறு குழந்தைகளுக்கு இலவசமான இறுதி அறுவை சிகிச்சை பண்ணியிருக்கிறோம். நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கு சிகிச்சைகள் பண்ணியிருக்கிறோம்.
அதைத்தான் நானும் இப்பவும் சொல்ல ஆரம்பிப்பேன்.
இப்ப ஜெயிச்சு வர அதிமுக ஜெயிச்சு வர பட்சத்துல கச்சத்தீவு சொந்த குரலை கொடுப்பாங்க பாராளுமன்றத்துல.
திருநங்கைகளுக்கு ஏழாயிரம் எட்டாயிரம் பேருக்கு சிகிச்சை. நம்ம மதுரை மக்களுக்கு எல்லாம் குறைந்த செலவுல குறைவுள்ள சிகிச்சைன்னு உங்க எவ்வளவுதான் முடியுமோ அதை வாங்கிட்டு வைத்தியம் பண்ணியிருக்கிறோம்.
நிச்சயமாக எங்களுடைய வழக்கு ஏற்கனவே அம்மா தொடுத்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தில் இருக்கு. எங்க அம்மா ஆட்சியில ஆட்சிக்கு வந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு வந்த பிறகு அது வருவாய்த்துறையில இணைக்கப்பட்டு அந்த வழக்கு இன்னைக்கும் நிலுவையில் இருக்கு.
என்னைய மாதிரி ஒருத்தர் தேர்ந்தெடுத்தா நான் வந்து உங்க சேவை பண்றதுக்கு ரெடியா இருக்கேன். அவரு கதை எழுதுறவர், சினிமாவுக்கு கதை எழுத போயிட்டாரு நாலு வருஷம்.
உச்ச நீதி மத்தியில ஆட்சியில யார் இருந்தாலும் அவங்க அழுத்தம் கொடுத்து மீண்டும் அந்த கச்சத்தீவை தமிழகத்துக்கு பெறுவதற்கும் நம்ம இந்திய எல்லைக்குள் கொண்டு வந்து மீனவ சமுதாயத்தை காப்பாற்றுவதற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான கூட்டணி சார்பாக எங்க பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார், நாளைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் நடவடிக்கை எடுப்பார்.
இப்பதான் திரும்ப வந்து இங்க ஒரு லைட் அங்க ஒரு லைட் ஒரு பஸ் ஸ்டாப்பா போடுவாரு. அந்த பஸ் ஸ்டாப்ல நீங்க ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா ட்ரோல் பண்றாங்க. வாட்ஸ்அப்ல கடுமையான ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. ஒரு லட்சம் வருமானமாக இருக்கிற சட்டத்தை மட்டும் ககனத்தை போட்டுவிட்டு ஆறு லட்சத்துக்கு கணக்கு எழுதிட்டு போயிடுறாங்க. ஏமாற்று.